வணக்கம். இந்த வீடியோ பதிவு வந்து குவைத்திலிருந்து பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஃபுல்லாக உப்பு மண்ணாயிருச்சு. இது வந்து ஃபுல்லாக பாலைவனம். பாலைவனத்தில் உப்பாயிருச்சு. எப்படின்னா இங்கே பார்த்தா தெரியும். அதான் இந்த சொல்கிற கீழே இருந்து கிடைக்கிற methane, கச்சா எண்ணெய் எல்லாம் எடுக்கிறது. அப்புறம் பவர் பிளான்ட், அதாவது உயர் மின்னழுத்தம் மின்சாரம் போது. இந்த சாலை வந்து மணல் சாலை. இந்த சாலை பொறுத்து தான் இந்த குழி நோண்டப்பட்டது. இந்த குழியில கிடக்கிறது வந்து இப்போ இந்த வெள்ளையா கிடக்கிறது வந்து ஃபுல்லா எல்லாம் உப்பு. இந்த உப்பு எப்படி வந்துச்சுன்னா, கடல் நீர் உள்ள பூந்துருச்சு. கடல் நீர் உள்ள பூந்தோடனே கச்சா எண்ணெய் எடுக்கிறது தடைப்பட்டுருச்சு. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, உயர் அழுத்த மின் கீழே வந்து உள்ள அழுத்தத்தை கொடுத்துட்டாங்க. அழுத்தத்தை கொடுத்தோடனே என்னாச்சுன்னா எல்லாம் பிதுங்கிட்டு பூமியை பொளந்துக்கிட்டு மேலே வந்துருச்சு. இதுதான் இப்ப பாருங்க, நான் கையை வச்சு எடுக்கிறதெல்லாம் உப்பு. கடலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாத ஒரு இடத்துல இருக்கு. இங்க வந்து கடலுக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த இடத்துலதான் இது ஃபுல்லா உப்பு. இது ஃபுல்லா உப்பு. நீங்க பாக்குறதெல்லாம் பாருங்க, ஃபுல்லா உப்பு தான். சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல வந்துருச்சு. பாலைவனத்திலேயே இந்த நிலைமைனா விளையிற நெடுவாசல் கதிராமங்கலத்துக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு பாத்துங்க. இதை ஏன் நான் இங்கிருந்து ரெக்கார்டு வீடியோ பண்றேனாக்கா, நிறைய பேர் வீடியோ பண்ணிருக்காங்க, இருந்தாலும் ஆதாரமா காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான். இது வந்து தண்ணி மேல பிதுங்கி வந்த தண்ணி, உள்ள கொடுத்த அழுத்தத்துல மேல வந்த தண்ணியில இந்த உப்பாயிருச்சு. சரியா? தண்ணி இந்த அளவுக்கு கிடந்தது பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு கிடந்த தண்ணி பாருங்க, இதெல்லாம் உப்பு பாருங்க. இதெல்லாம் அப்படியே உறைஞ்சு போய் இப்போ உப்பாயிருச்சு. இது மண்ணோட கலந்துருக்க உப்பு, புரியுதா? பாருங்க. இந்த வீடியோ நான் பண்றது குவைத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கேன். குவைத்துல பாலைவனத்துல ஒட்டகம் திங்கிறதுக்கு ஒரு சில செடிகள் முளைக்கும். அதாவது அதுல முள்ளு முள்ளா இருக்கும் அந்த செடிகள்ல. அந்த செடிகள் தான் முளைக்கும். அந்த செடியும் இப்ப என்னாச்சுன்னா இதுல முளைக்க முடியாத அளவுக்கு தண்ணி பூந்துருச்சு. கடல் நீர் உள்ள பூந்து பாலைவனம் இதாயிருச்சு. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நெடுவாசலையும் கதிரமலத்தையும் கலந்து பண்ணுங்க. ஏதோ அவங்களுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் இதுதான் நிலைமை. உள்ள கொடுத்த ஒரு பிசர்ல அழுத்தத்துல நீங்க எங்கெங்க போட்டிருக்கீங்களோ, ஆழ்குழாய் போர் போட்டிருக்கீங்களோ, அது வழியா உப்பு வந்துடும். அப்புறம் வந்த பிறகு நீங்க வெளியேற்ற முடியாது. அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். நன்றி, வணக்கம்.